திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி ஏழாவது திருப்பதிகம் திருவெண்பா. வெண்பா என்றாலே இலக்கண மரபிலே யாப்பு முறையிலே வெண்பாவாக பாடப்பட்ட இப்பதிகம். அதனால திரு என்பது சிவபெருமானுடைய பெருமைகளை சொல்வதனால, ஞானியர்களுடைய இயல்பை அறிவிப்பதனாலே திரு என்ற அடைப்பினாலே திருவெண்பா என்று வருகிறது. திருச்சிற்றம்பலம். வெய்ய வினை இரண்டும் வெந்து அகல, ரொம்ப கொடுமையான வினை. ரெண்டுன்னா நல்வினை தீவினை. நல்வினை எப்படி கொடுமையாகும்னு சொன்னால் அது கூட பிறப்புக்கு காரணமாக அமைகிறது அல்லவா, அதனால தான் அது கூட கொடுவினை. அப்போ நல்லது செய்தால் நல்வினை வரும். அப்போ நல்லது செய்யக்கூடாதா? அடுத்த கேள்வி வரும். அப்போ நல்லது கட்டாயமாக செய்யணும். அதை தான் செய்தேன்ற உணர்வில்லாத செய்தோம் என்று சொன்னால் அது எல்லாமே சிவபுண்ணியமாக மாறி சிவபெருமான் திருவடியை சேர்த்துரும். அது நமக்கு பிறப்புக்கு ஏதுவாகாது. அதனால் நான் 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 என்றக்கூடிய செயல்கள் வந்து நமக்கு மேலும் மேலும் வினைகளை கூட்டி கொடுக்கும். எல்லாம் ஈசன் செயல் அப்படின்னு சொல்லி வெறும் வாய் சொல்லக்கூடாது, உள்ளம் சொல்லணும். வெந்து அகல அவையெல்லாம் வினைகள் நீங்க, மெய் உருகி பொய்யும் பொடி ஆகாது. அதுனா இந்த தேகம்தான் அந்த வினையை வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரம். அப்போ அந்த மெய் என்ன ஆகணும்னா மீண்டும் பிறப்பு வராத நிலை ஆகணும். அதான் மெய் உருகி பொய்யும் பொடியாகாது. இந்த பொய்யான வாழ்வும் அப்படியே பொடிதல்னா அதை அழிதல், அதையெல்லாம் நிலையாது இருக்கே. நான் என் செய்வேன் சுவாமி, வினையும் வெந்து அகலலை, மெய்யும் மேலும் பிறப்பும் வந்துக்கிட்டே இருக்கு, பொய்யான வாழ்வும் பொடியாகலை, என் செய்வேன். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு அடுத்து சொல்றாரு பாருங்க. செய்ய திருவார் திருப்பெருந்துறையான், அந்த திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் செய்யன சிவந்த மேனியுடையவர். தேன் உந்து செந்தி மறுவாது இருந்தேன் மனத்து. என்ன காரணம்னா தேன் சொரியக்கூடிய அந்த ஜோதி. இப்போ ஜோதினாலே நெருப்புனாலே உஷ்ணம் சூடுதான் படும் உடம்புல. ஆனால் இந்த ஜோதி அப்படின்னா இனிமை தரக்கூடிய, தேன் போன்ற இனிமை தரக்கூடிய ஜோதி அது. அதனால அந்த ஜோதியில நுழையும் போது இன்பம் பயக்குது இல்லையா? ஞானசம்பந்த பெருமான் அந்த ஜோதியிலே நுழையிறார் அல்லவா? அதனால் அது தேன் சொரியக்கூடிய அந்த ஜோதி. மறுவாது இருந்தேன் மனது, அவனை போய் அவனை போய் போய் அவனை சேரலையே, நான் மனசாலையும் தொண்டும் எதுவுமே செய்யலையே, அதனால தான் எனக்கு இந்த நிலை வந்தது. இருந்தேன் மனத்து, என் மனதிலே அவனை நினைக்கல.
அதனால இந்த வெய்ய வினையும் அகலலை, பிறப்பும் வந்துக்கிட்டே இருக்கு, பொய்யும் பொடியாகாமல் போயிடுச்சு. ரெண்டாவது பாட்டு. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன். இதெல்லாம் எதுக்காக இப்படி ஆற்றப்படுத்துறாருன்னு சொன்னால், உன்னை சேர்ந்தவர்கள் எப்படிலாம் ஆனந்தப்படுவார்கள், அப்போ அவங்கள கண்டாலே எனக்கு எவ்வளோ ஆனந்தம் இருக்கும். தீர்ப்பரிய ஆனந்த மால் ஏற்றும் அத்தன் பெருந்துறையான். யாராலையும் தணிக்க முடியாத ஒரு ஆனந்த மயக்கம், இப்படி ஒரு ஆனந்தம். யாரை? என் அத்தன் பெருந்துறையான், என் தலைவன், என் தந்தை ஏற்றும், அதை கொடுக்கக்கூடிய பெருந்துறை பெருமான் தான் என்பார். யாராவது ஒருத்தர் எனக்கு திருப்பெருந்துறை பெருமான் அத்தன், எங்கள் அப்பன் தாழ முடியாத, யாராலையும் தணிக்க முடியாத, தீர்க்க முடியாத பேரானந்தத்தில் நான் தெளிச்சிருக்கிறேன்னு யாராவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆர் ஒருவர் தாழ்ந்து அவங்கள வந்து நான் வணங்கி என்ன பண்ணுவேன்னா, ஆர்க்கோ ஒரே ஆர்ப்பரிப்பேன், அரற்றுவோ பேரொழி செய்வேன். ஓ அந்த மாதிரி பேரொழி செய்வேன். இப்போ சமீபத்தில் ஒரு கோவில் போயிருந்தேன், ஒரு கிராம கோயில் அது, ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி. அந்த இடத்துல பூஜாரி அப்படிதான் அந்த தீபம் தான் அங்கே வந்து மூலஸ்தானம். அவர் வந்த உடனே அந்த தீபம் நிறைய கற்பூரம் ஏற்றி அப்படி வராரு. வரும்போது இந்த மாதிரி எல்லா திசைகளிலையும் ஓசை எழுப்புறாரு. அப்படியே ஆனந்தமாக இருக்காரு. முகம் வந்து சாதாரணமாக ஒரே ஒரே ஆனந்தம் அவருக்கு. அதுதான் சொல்றாரு, ஆர்கோ அரற்றுகோ. என்ன பேசுறாருன்னே அவருக்கு யாரும் புரியாது. ஏன்னா அது மாதிரி ஒரு பேரொழி செய்கிறது. ஆடுகோ வெறும்னா இதில் கூத்துன்றது தன்னை மறந்து ஆடக்கூடிய ஆடுகோ பாடுகோ, பெருமானுடைய பெரும்புகளை பாடுதல். பார்க்கோ, இந்த கண்ணு மட்டும்தான் அவங்களுக்கு திறந்திருக்கும், மற்ற கரணங்கள் எல்லா புலன்கள் எல்லாமே மூடி இருக்கும். யாரும் எதை பற்றியும் சிந்த அந்த சுவாமியை பார்க்கறதுக்காக மட்டும்தான் கண்ணு திறந்திருக்கும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அப்படிதான் தில்லை வழிபட்டிருக்காருன்னு நம்முடைய சேக்கிழார் பெருமான் அப்படியே படம் பிடித்து இந்த அற்புதமான பாடல் சொல்றாரு தடுத்தாட்கொண்ட புராணத்தில். ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பெரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்வீகமே ஆக இந்துவாழ் சடையானாடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெருங்கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். இப்படி இருந்து கண்ணு மட்டும்தான் திறந்துருக்கும் சுவாமி பார்க்கறதுக்காக அலௌடு, மிச்சம் எல்லாம் ஷடவுன், அப்படி எல்லாமே கதவு மூடிடும்.
இப்படிதான்ப்பா வழிபாடு பண்ணணும். சேக்கிழார் பெருமானுடைய பெருமையை சொல்ற, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பெருமையை சேக்கிழார் பெருமான் சொல்றார். இப்படிப்பட்ட வழிபாடு பண்ணார். அதுபோல இங்க பார்க்கோ பாருங்க, ஆனா பெருமான் தவிர வேறு பார்வை எங்குமே போகாது. அவை பரம்பரனே, இப்படி ஒரு ஆனந்தப்பட்டக்கூடிய இந்த உயிர் பரம்பரன், எல்லாருக்கும் மேலானவன். இந்த மாதிரி வாழக்கூடிய வாழ்க்கை எனக்கு கிடைக்கலையே சாமி, என் செய்கேன் ஏழையேனே, இப்படி நான் வீணாயிட்டேனே. இவங்களோட சேர்ந்து நானும் பெருமான் திருக்கழல் புகழையே. மூன்றாவது பாடல். செய்த பிழையறியேன் சேவடியே கைதொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பு அறியேன். சாமி, நான் என்ன பிழை செய்தனே தெரியல. ஒரு முழம் ஏறினா ஜான் ஏறினா முழம் விழுகுது. நான் அடையணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் அதுக்கான உய்யும் வகை நான் ஒன்றுமே செய்யலை. உன் திருவடியை வணங்கி கைதொழுது உய்யும் வகையின் உன உன்னுடைய திருவடியை படுறதுக்கான உய்யக்கூடிய வகையில உயிர்ப்பு அறியேன், அதனுடைய வழி அறி. எதுவுமே தோன்றவே இல்லை. கண்ணு கட்டின தூரம் வரையிலும் ஒண்ணுமே தெரியல, புரியல. பையத்து இருந்து உரையுள் வேல் மடுத்து என் சிந்தைக்கே கோத்தான். நான் இப்படி இருந்தேன் என்ன, இந்த பூமியில குருநாதனாக வந்து எப்படி இந்த உரையில வேலை அப்படியே சொருவி வைக்கிறாங்க பாருங்க, அதை மாதிரி என் சிந்தைக்குள்ள அவனுடைய அறிவை, அவனை சிந்திக்க வேண்டிய அந்த ஞானத்தை என்னை சொருவிட்டார்ப்பா அவரு. சிந்தைக்கே கோத்தான், எனக்கே தெரியாம என்னுடைய மண்டை காலி. அந்த உரை வாழ்வுடைய உரை போல இருந்தது. வாழச் சொருகுனா மாதிரி என்னுடைய உள்ளத்தில அவனை நினைக்கும்படியான சிந்தையை சொருவி விட்டான் என் பெருமான். கோத்தான் நினைத்துட்டு யாரு? பெருந்துறையில் மேய பிரான். அவர் திருப்பெருந்துறையிலே எப்போது இருப்பார் தலைவர் அவர் தாங்க. நாலாவது பாட்டு இன்று நிறைவு செய்வோம். முன்னை வினை இரண்டும் வேறறுத்து, இதுதான் சஞ்சிதம்னு சொல்லப்படுது. ஏன்னா முன்னை வினைனா நமக்கு யாருக்கும் புரியாது. சஞ்சிதம் வினை, முன்வினை, ஏற்கனவே தொல்வினை, இதெல்லாம் அருமையா. அந்த மாதிரி முன்வினை தொல்வினை எல்லாமே தீர்தல் எளிதாமே. அந்த இரண்டும் வேறறுத்து. ஆக முன் செய்த நல்வினை பயனிடை, நல்வினையும் தீவினையும் மாறி மாறி நமக்கு பிறப்பு கொடுக்குது. அதான் முன்னம் நீபுரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ் திருவலஞ்சுழி வாணனை. பெருமானுடைய சிவபுண்ணியம்தான் சேர்த்து வச்ச கொஞ்சம் போல இன்று நமக்கு கிடைச்சது. முன்வினை இரண்டும் வேறறுத்து, அதனால தீவினைகள் எல்லாம் நீக்கி முன் நின்றான். அப்ப அந்த இடத்துல முன்னின்ற முன்னவனே முன்னின்றால் முடியாதும் உளதோ. சரிங்களா? முன்னவன் கான், எல்லாத்துக்கும் நமக்கு முன்ன வந்து நிற்கிறார். அப்ப தீதையெல்லாம் அறுத்து நன்மையை கூட்டி வைத்தான், முன்னின்றான். பின்னை பிறப்பறுக்கும் பேராளன். இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்க தப்பை கூட குற்றமே செய்யணும் குணமெனும் கருதும் கொள்கை உடையவராயிற்ற, அதனால இந்த குழந்தைக்கு ஏறு விடை வரக்கூடாதுன்னு பின்னை பிறப்பறுக்கும் பேர பிறப்பு பிறப்பு வரக்கூடிய நிலையை நீக்கக்கூடிய பேரருளாளன் அவர். யாராலும் செய்ய முடியுமா? இப்பயும் காப்பாத்துறாரு, முன்பும் காப்பாத்துறாரு, பிறகும் காப்பாத்துறாரு. அதான் இம்மையிலும் நன்மை தருவார். அவர் மறக்க முடியாதே. மதுரையில பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் தென்பாண்டி நாட்டான், திரு பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வான்கருணை. இப்படிப்பட்ட பெருமாள் சாகரம் பெருங்கடல் சாகர கருணைக்கடல் திருப்பெருந்துறையிலே அருளக்கூடிய பெருமான் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வரும் துயரம், இந்த பிறவி எடுத்து பிரார்த்திப்ப கர்மா எடுத்து வந்த வினையை அனுபவிக்கும் போதும் அதை தீர்க்கக்கூடிய மருந்தாக இருக்கிறார். ஆக பிறவிங்கிற ஒரு நோய்க்கு மருந்தாகவும் இருக்கிறார். இனி வாராது பிறவி வராதும் நம்மை காக்கிறார், முன்வினையையும் நீக்குகிறார். இதை விட யார் செய்ய முடியும் பெருமான்? அதனால ஏன்னா முக்கானும் உணர்ந்த முக்கண்ணன் ஆயிற்றே, அவர் தான் நம்ம இந்த மூன்று நிலையிலையும் நம்மளை காப்பாற்றக்கூடியவர் ஒரே ஒருவர் யாருன்னா சிவபெருமான் மட்டும்தான். வேறு எல் அதான் அனாதி பொருள். அது ஆதி அந்தம் இல்லாதவர் அவர். யாருக்குமே ஆதியும் அந்தமும் இருக்கும். இந்நேரம் பிறந்தாரு, இங்கே அவதாரம் பண்ணாரு, இதெல்லாம் இருக்கும். சிவபெருமானுக்கு எங்கேயாவது இருக்கா? கருவில் புகான், பிறப்பே இல்லாத, பிறப்பிலி இறப்பிலி பிரபா யாக்கை பெரியோன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆழ்வார் பாசுரங்களே பிறப்பில்லாதவன், பிறப்பிலி இறப்பிலி. நம்மால் சிலப்பதிகாரம் பிரபா யாக்கை பெரியோன். எவ்வளோ விஷயம் சிவபெருமான். சிவபெருமானா சிவபெருமான் தானே. சிவாய நம சிவாய நம.